எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் ஈரோடு பொண்ணு. இன்றைக்கி என்ன வீடியோனா, அம்மா பூசணிக்காயை வச்சு ரெண்டு விதமான சமையல் செஞ்சுருக்காங்க. அது என்னங்கிறத தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப ஈஸிங்க. அது இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எப்போவுமே நம்ம பூசணிக்காய் இருந்துச்சுன்னா அதையே பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், அப்புறம் சாம்பாருக்குள்ளே போடுவோம். இந்த மாதிரி சாதாரணமாக பண்ணுவோம். இந்த பூசணிக்காயை எங்கள் அம்மா வேறு மாதிரி செஞ்சுருந்தாங்க. இந்த பூசணிக்காய் இருக்குது இல்லைங்க, அது கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே நம்ம அதிகமாக அதை எடுத்துக்க மாட்டோம், வாங்கி அதை யார் கட் பண்ணி சமைக்கிறதுன்னு. ஆனால் பூசணிக்காய் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு அதனோட இனிப்பு சுவை பிடிக்காது. ஆனால் அதனோட இனிப்பு சுவை வந்து மைல்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா அவ்வளோக்கா தெரியாதுங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி பூசணிக்காய் தான் செய்யலான்னு எடுத்திருக்கோம். பூசணிக்காயை பொடி பொடியாக அம்மா ரொம்ப நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. பார்க்கறக்கு அது பூசணிக்காய் மாதிரியே தெரியலைங்க, கேரட் ஏதோ கட் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக ஒரே அளவாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த பூசணிக்காயை நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டாங்க. நல்லா வெங்காயம்லாம் வணங்கி வந்ததுக்கப்புறமா அதில் பூசணிக்காய் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை போட்டாங்க. அதை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. சூப்பராக வணங்கி வந்துடுச்சு. எடுத்து பார்த்தோன்னே நல்லா வணங்கினது நல்லாவே தெரியுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். உடனே மேலே கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திட வேண்டியதுதான். இது சும்மா சாதாரண சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கிறக்கே அருமையாக இருக்குங்க. பூசணிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பூசணிக்காயில் இன்னொரு ஒரு ரெசிபி செய்கிறாங்க. அது எப்படின்னா, எண்ணெய் ஊற்றிங்க, கடுகு போட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கணுங்க. தாளித்ததுக்கப்புறமா அதே பூசணிக்காயை கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம இது சீக்கிரமாக வெந்துடும். பூசணிக்காய்ங்கிறது சீக்கிரம் வணங்கிரும். அதுக்காக தான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி போட்டுட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும், நல்லா வணங்கி வந்திருக்கும். அந்த நேரத்தில் மூடி எடுத்துட்டு புளி இருக்கு இல்லைங்க, புளி கொஞ்சமாக கரைச்சி உள்ளுக்குள்ளே ஊற்றிடணும். புளி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் மூணையும் போடணுங்க. போட்டு நல்லா கடைஞ்சி விடணுங்க. பருப்பு கடையிறது மத்து இருந்துச்சுன்னா கூட நல்லா கடைஞ்சி விடணும். கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா பாருங்கள், அது பூசணிக்காய் மாதிரியே தெரியாதுங்க. ஏதோ வேறு ஏதோ ஒரு தொக்கு செஞ்சுருக்கிற மாதிரி இருக்குங்க. இது பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கும்.